அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, உலகில் உள்ள தாவர இனங்களில் மிகவும் வேகமாக வளரக்கூடியது மூங்கில். அதிலும் முள்ளில்லா மூங்கில் மிகவும் வேகமாக வளர்வதால் இதை வணிக ரீதியாக சாகுபடி செய்தால் உழவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இன்றைய வளர்ச்சோலையில் முள்ளில்லா மூங்கில் சாகுபடி அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் தஞ்சாவூர் மாவட்டம் உடையன் கோவில் திரு பாலசுப்பிரமணியன் அவர்கள். தற்போதைய சூழ்நிலையில் மூங்கில் பொருட்களுக்கு தேவைகள் மிகவும் அதிகமாக உள்ளதால் முள்ளில்லா மூங்கில் பயிர் உழவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என கூறுவதை நீங்களே பாருங்கள்.
இந்த முள்ளுலா மூங்கில் வந்து உலகத்தில் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வகைகள் இருக்குது. இந்தியாவில் நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட வகைகள் இருக்குது. இதில் நம்ம வந்து கமர்ஷியலாக சாகுபடி பண்ணுறதுன்னு சொல்லி நேஷனல் Bamboo மிஷனில் மத்திய அரசாங்கத்தில் ஒரு இருபது ரகங்களை சிபாரிசு பண்ணுறாங்க. அதில் தமிழ்நாட்டில் ஒரு நாலு ரகங்கள் ஏற்கனவே சோதிக்கப்பட்டது. அதில் வந்து பேம்பூசா பல்குவான்னு ஒன்று, வல்காரிஸ் கிரீன் ஒன்று, டுல்டான் ஒன்று, நியூட்டன் ஒன்று. அதில் வந்து விவசாயிகள் வந்து எல்லாரும் குறைச்ச ரிஸ்கில் எளிமையாக விரைவாக எல்லா சூழலையும் தாங்கி பயிர் பண்ணக்கூடிய ஒரு ரகம்னா அது வந்து இந்த வல்காரிஸ் கிரீன் தான். இந்த வல்காரிஸ் கிரீன் வந்து அதிகப்படியான இலை அமைப்புடையது. பொதுவாக வந்து முள் மூங்கில் வந்து ஒரு ஏக்கருக்கு வருடத்துக்கு மூணு டன்னு சருகு கொட்டும். இது ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது டன் கொட்டும். இருபத்தஞ்சி டன்னுங்கிறது ஆவரேஜாக பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி இடைவெளியில் வச்சு போடும்போது, நாங்களாம் இங்கே பத்து அடி எட்டு அடியில் வச்சு போட்டிருக்கிறோம். அந்த மாதிரி போடும்போது முப்பது டன்னுக்கு மேலேயே சருகு கொட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இங்கே கீழே பாருங்கள், நிறைய சருகுகள் ஊந்து கிடக்குது. இந்த சருகுகள் அதிகமாக இருக்கிறதுனால அதிகப்படியான ஒளிச்சேர்க்கை பண்ண முடியும். அதுலேருந்து அதிகப்படியான உணவு தயாரிக்க முடியுது. அதனால் நிறைய மரப்பொருளை உற்பத்தி பண்ண முடியுது. ஏன்னா இது வந்து காய்க்கிறது இல்லை, பூக்கிறது இல்லை. அதே மாதிரி கிழங்கு வைக்க கிழங்கு ஒரு ரைஸும் கொஞ்சம் ஃபார்ம் ஆகும். ஆனால் அதுலேருந்து பெருசாக ஒன்றும் உற்பத்தி கிடையாது. ஆனால் எல்லாமே முழுசாக மரப்பொருளாக மாற்றப்படுது. அதனால் உலகத்தில் இருக்க தாவர இனங்களில் மூங்கில் வேகமாக வளர்றது, அதுலேயும் இந்த முள்ளுலா மூங்கில் ரொம்ப வேகமாக வளரக்கூடியது. இதில் வந்து நமக்கு வந்து வருடத்துக்கு மூன்று ஆண்டுகளுக்கு மேலே எப்படி பார்த்தாலும் மூங்கிலாக வெட்டி விற்றாலும் இல்லை இந்த மூங்கில் இலையிலேருந்து நம்ம வந்து நிறைய பொருள்களை உற்பத்தி பண்ண முடியும். ஒன்று வந்து மண்புழு உரமாக மாற்றலாம். அந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபா வருமானம் எடுக்க முடியும். அதே மாதிரி உணவு காளான், இப்போ நம்ம உணவு காளான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது ஒரு கிலோ சருகில் ஒரு கிலோ காளான் வளர்க்க முடியும். அப்போ ஒரு கிலோ காளானுங்கிறது மொத்த விற்பனையில் ஹோல்சேலில் நம்ம கொடுத்தோம்னா நூறுரூபாய்க்கு விற்கலாம். அந்த மாதிரி ஒரு டன்னு சருகில் ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து உணவு காளான், அந்த ஆயிஸ்டர்னு சொல்லக்கூடிய சிப்பி காளானை வளர்த்தெடுக்கலாம். அப்புறம் இந்த மூங்கிலை பொறுத்த வரைக்கும் இங்கே நான் வந்து ஒரு பதினைந்து ரகங்களுக்கு மேலே இங்கே வச்சுருக்கிறேன். இதில் வந்து வல்காரிஸ் கிரீன் இல்லாமல் பல்குவா பண்ணியிருக்கிறோம், நியூட்டன் பண்ணியிருக்கிறோம், டுல்டா வச்சுருக்கிறோம், ஆஸ்பரில் ரெண்டு வச்சுருக்கிறோம், வெரிகேட்டட் வச்சுருக்கிறோம், க்ரீன் வச்சுருக்கிறோம். அப்புறம் வந்து ஒலிவேரின்னு ஒரு வெரைட்டி வச்சுருக்கிறோம், லாஞ்சி பேத்தஸ்ன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் புத்தா பெல்லி இருக்குது, கோல்டன் Bamboo இருக்குது, வெரிகேட்டடுன்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து லாஞ்சி பேத்தஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது வந்து கணு ஓட்டமாக இருக்கும், கணு எட்டி எட்டி இருக்கும். அதனால் அது வந்து இந்த தடுக்கு பாயெல்லாம் ஒரு ரெண்டு கணுவுக்கு இடையில இருக்கிறத கட் பண்ணி நம்ம வந்து சிம்பு கிழிச்சு செய்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். கணு இருந்துச்சுன்னா இடத்துல முரடாக இருக்கும், நம்ம உட்கார்றதுக்கு மற்றதுக்கு அசௌகரியமாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த இயற்கையாகவே அந்த ரெண்டு கணுவுக்கு இடையில இருக்கக்கூடிய பகுதி நீட்டமாக இருக்கிறதுனால அதிக லென்த் இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த இடத்த நம்ம வந்து தடுக்கு பாய் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆக மற்ற மூங்கில் வகைகள்லாம் வந்து கைவினைப் பொருள் செய்கிறதுக்கும், அதே நேரத்தில் வந்து இந்த சூட்ஸை எடுத்து நம்ம வந்து அந்த குருத்துக்களை எடுத்து உணவாக பயன்படுத்துகிறதுக்கும். இப்போ நாங்கள் வந்து இதில் ஜெய்ஜாண்டிஸ்னு ஒரு வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம். அந்த ஜெய்ஜாண்டிஸ் வந்து பெரிய ரகம், ஒரு குருத்தே வந்து ரெண்டரை கிலோ மூணு கிலோ எடை இருக்கும். இப்போ ஒரு மூங்கில் குருத்து வந்து பதப்படுத்தின மூங்கில் குருத்தோட விலை வந்து ஆயிரம் ரூபாய். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூங்கிலுடைய பயன்பாடுங்கிறது இங்கே ரொம்ப, மூங்கில் நம்ம வந்து கட்டுமான பணிகளுக்கும் இந்த கூடை முடைதலுக்கும் சாதாரணமாக நம்ம பாரம்பரியமாக நம்ம வந்து தட்டி, பாய், தடுக்கு, கூடை, மோரம், கொட்டு கூடை இது மாதிரி உள்ளதுக்கும் மற்றபடி கட்டுமான வேலைகளுக்கு இதுக்கு தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம் ஒழிய கைவினைப் பொருட்கள் பண்ணி சின்ன சின்ன கூடைகள், அழகு சாதன பொருள்கள், நல்லா ஃபேன்சியாக செய்யக்கூடிய பொருட்கள்லாம் இங்கே உற்பத்திங்கிறது தமிழ்நாட்டை ரொம்ப கம்மி. ஆனால் பக்கத்தில் இருக்க கேரளாவில் நிறையா பண்ணி மார்க்கெட் பண்ணுறாங்க. அதுமாதிரி நார்த் ஈஸ்ட்டில் வடகிழக்கு மாநிலங்களில் நிறையா பயன்படுத்துகிறாங்க. இந்த கைவினைப் பொருள்களுங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபா மூங்கில வச்சு நம்ம ஒரு ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு வேண்டிய பொருட்களை உற்பத்தி பண்ணி லாபம் சம்பாதிக்க முடியும். ஆனால் அதுக்கான தொழில்நுட்பங்கள் நமக்கு வேணும். நம்ம வந்து அந்த மூங்கிய சிம்பு கிழிக்கிறது, அதை பாலிஷ் பண்ணுறதுக்கான மெஷின் வேணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து லேபர் பிரச்சனை இருக்கிறதுனால நம்ம வந்து இதெல்லாம் லேபர் வச்சு செய்ய முடியாது. ஒரு நேரத்தில் கையாலேயே கிழிச்சி எல்லாம் பண்ணாங்க. இப்போ அதுக்குள்ளே மிஷினரியெல்லாம் வந்துருக்குது. அதை பயன்படுத்தி நம்ம நிறையா பண்ணலாம். அதுமாதிரி மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க மூலமாக இந்த மாதிரியான பொருள்களை உற்பத்தி பண்ணி நம்ம உள்நாட்டிலையும் விற்பனை பண்ணலாம். வெளிநாடுகளுக்கும் நிறைய இதுக்கு தேவைகள் இருக்குது. ஏன்னா வெளிநாட்டுக்காரவங்கெல்லாம் வந்து டீகம்போஸ்ட் ஆகக்கூடிய மக்கக்கூடிய பொருள்களை தான் விரும்புகிறாங்க. அதுவும் செயற்கையாக எந்த விதமான பாலிஷ் பண்ணாமல், வார்னிஷ் போடாமல், பெயிண்ட் அடிக்காமல் அப்படியே இயற்கையாகவே இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளுடைய இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மூங்கிலுங்கிறது இமயமலையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் காஷ்மீர் பனிப்பிரதேசம், ராஜஸ்தான் பாலைவனத்தை தவிர அங்கே கூட ஸ்ட்ரிக்டஸ் வருதுங்கிறாங்க, வறட்சி தாங்கி வரக்கூடிய ரகம். அதை தவிர பாக்கி எல்லா இடங்கள்லையும் மூங்கில் வரக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்குது. நம்ம வந்து இந்த மூங்கிலுக்கு நல்லா வளர்க்கணுன்னா என்ன பண்ணணுன்னாக்க கொஞ்சம் அங்கக பொருள் நிறைந்த மண்ணாக இருந்து தண்ணி கொடுத்துட்டோம்னா ரொம்ப சிறப்பாக அந்த மூங்கில் வளரும். இதுக்குன்னா நம்ம வேறு ஒன்றும் தனி கேர் எடுத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. முள் மூங்கிலில் நமக்கு வந்து இப்போ நிறையா பிரச்சனை இருக்குது. முள் இருக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ வே விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்காத ஒரு சூழ்நிலை. அப்படியே முள் இருந்தாலும் முள்ளை முள்ளை அறுத்து சுத்தம் பண்ணாலும் திரும்ப திரும்ப நம்ம அதை அடிக்கடி சுத்தம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும் மறு மறு வருடங்கள்லையும். அதனால் வந்து முள் மூங்கிலுங்கிறது நமக்கு வந்து இப்போ நிர்வகிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிறதுனால இந்த முள்ளில்லா மூங்கில் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லணும் விவசாயிகளுக்கு. முள்ளில்லா மூங்கில் வந்து ஏக்கர் கணக்கில் பயிர் பண்ணலாம். இன்றைக்கி மூங்கில் உபயோகங்கிறது வந்து உலக அளவில் வந்து பெரிய அளவில் தேவை இருக்குது. இன்றைக்கி மூங்கிலில் இந்த மின்சாரம் தயார் பண்ணுறாங்க, துணி தயார் பண்ணுறாங்க, வீரியப்படுத்திய கறி தயார் பண்ணுறாங்க, எரிக்கட்டி தயார் பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த மூங்கிலில் கைவினை பொருள் செய்யலாம். இந்த குருத்தை உணவாக பயன்படுத்தலாம். மூங்கில் குருத்தை ஒரு அடி, ஒன்றரை அடி, ரெண்டு அடி வளர்த்து அந்த மூங்கில் மேலே இருக்கக்கூடிய நுனியை வெட்டிட்டு இடையில இருக்கக்கூடிய அந்த சீத்துன்னு சொல்லக்கூடிய பட்டையை எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு மாதிரி இருக்கும். அதை எடுத்து நல்லா நறுக்கி நல்லா ஒரு இரவு க முதல் நாள் சாயங்காலம் நறுக்கி கழுவி போட்டிங்கன்னா காலையில் அதை சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே சமைக்கலாம். வேறு ஒன்றும் அதில் வந்து இந்த ஆனால் உடனே சமைக்க முடியாது. அதை அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா இருக்கும். அதில் ப்ரெஷர்வேட்டிவ் அதிலே இருக்குது. அதனால் வேறு எந்த ப்ரெஷர்வேட்டிவும் அதில் கலக்க வேண்டியதில்லை. நம்ம பதப்படுத்துகிற உணவாக கூட அதை நம்ம பேக் பண்ணி வெளியில் அனுப்பிச்சு வியாபாரம் பண்ண முடியும். நூறு கிராம் அந்த பதப்படுத்திய குருத்தோட விலை வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, ஒரு கிலோ ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அந்த அளவுக்கு அதுக்கு நல்ல மதிப்பு கூட்டிய பொருளாக கிடைக்குது இன்றைக்கி. சாதாரணமாக ஒரு கிலோ இந்த மாதிரி வல்காரிஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முந்நூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் குருத்து கிடைக்கும். அதே ஜைஜான்டிஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா ஒரு பிராண்டிசி மாதிரி உள்ளதுலாம் ஒன்றரை கிலோவிலேருந்து ரெண்டரை மூணு கிலோ வரைக்கும் குருத்து கிடைக்கும். அந்த மாதிரி அந்த குருத்துக்களை நம்ம பயன்படுத்தலாம். அப்புறம் மூங்கில் உடைய உபயோகம் ரொம்ப முக்கியமானது என்னென்னு கேட்டால் என்விரான்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய அளவில் சர்வீஸ் பண்ணக்கூடியது. உலகத்தில் இருக்க தாவர இனங்கள்லேயே இன்றைக்கி சுற்றுச்சூழலுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு பயிர்னால் அந்த முள்ளுலா மூங்கில் தான். ஏன்னு கேட்டால் இது வந்து அதிகப்படியான முப்பது டன் சருகை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இலையமைப்பு இருக்கிறதுனால அதிகப்படியான ஒளிச்சேர்க்கை பண்ணி ஒளிச்சேர்க்கையும் போது அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடை மிகப்பெரிய அளவில் கிரகிக்கக்கூடியது இந்த முள்ளுலா மூங்கில். ஒரு ஏக்கரில் குறைச்சலாக ரெண்டாயிரம் மூங்கில் அறுவடை பண்ணலாம் வருஷத்துக்கு. ஐம்பது ரூபா ரேட்டுக்கு விற்றா கூட ஒரு லட்ச ரூபா வருமானம் கிடைக்கும். இருபத்தஞ்சி ரூபா ரேட்டுக்கு விற்றா கூட ஐம்பதாயிரம் ரூபா வருமானம் கிடைக்கும். ஆரம்பத்தில் கவனம் செலுத்துறதுக்கு விவசாயிகள் வந்து யாருமே அதில் வந்து ரிஸ்க்கு எடுத்துக்கிறதுக்கு ஒரு வருஷம் வளர்க்கு வளர்த்து எடுக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. அதுக்காக அதை வந்து முயற்சி பண்ணுறது இல்லையே ஒழிய, ஆனால் முயற்சி பண்ணால் இன்றைக்கி வந்து உலக மார்க்கெட்டில் வந்து மூங்கிலுடைய தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது. உலகம் பூரா பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய, தட்டுப்பாடாக இருக்கக்கூடிய மின்சார தேவையை இதன் மூலமாக உற்பத்தி பண்ண முடியும். இதில் வந்து நிலக்கரிக்கு அடுத்ததாக அதிக கலோரிஃபிக் வேல்யூ எரிதிறன் உள்ளது மூங்கில் தான். இதை வச்சு இன்றைக்கி நிறைய பயோகாஸ் கால்சிஃபயர் யூனிட் போட்டு மின்சாரம் உற்பத்தி பண்ணுறது, இதுலேருந்து அந்த கறி எடுக்கிறது, இது மாதிரி இப்போ பயோடீசல், இது மாதிரி நிறைய வாய்ப்புகள் இதில் குவிஞ்சு கிடக்குது இதில். அதனால் எதிர்காலத்தில் இந்த மூங்கில் நம்ம வருங்கால சந்ததிகளுக்கும் நம்மளுடைய சுற்றுச்சூழலை காப்பாற்றுறதுக்கும் நம்மளுடைய தேவைகளை மின்சாரம் போன்ற தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஏக்கர் இதுலேருந்து நூலியலை எடுக்கலாங்க. நூலியலை எடுத்து துணி தயார் பண்ணலாம். அந்த மாதிரி துணி தயார் பண்ணி போட்டோம்னா பாடி டெம்பரேச்சரை ரெண்டு டிகிரி குறைக்குதுங்கிறாங்க. இந்த மாதிரி மூங்கில் இடையிலேருந்து தயார் பண்ண துணிகளை கொடுத்தா அவங்க வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இப்போ மார்க்கெட்டில் அது வந்துருச்சுது. அதுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு ஏக்கர் மூங்கிலில் முப்பது ஏக்கர் பருத்தி போட்டு நூலிலை எடுக்கிறதுக்கு நிகரான நூலிழையை வந்து இந்த ஒரு ஏக்கர் மூங்கிலில் பெற முடியும். அதனால் இந்த மூங்கில் வந்து வெவ்வேறு வகையான பல்வேறு வகையான உபயோகங்களுக்கு பயன்படக்கூடிய இதை ஒவ்வொரு விவசாயியும் பயன்ப பயிர் பண்ணணும். அதே மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இந்த மூங்கில் கன்றுகளை வீட்டு தோட்டத்திலேயோ அல்லது இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடங்கள்லையோ கண்டிப்பாக இதை வளர்க்கணும். ஏன்னு கேட்டால் ஒரு குடும்பத்தில் வெளியிடக்கூடிய கெட்ட வாயுக்களை நிவர்த்தி செய்யக்கூடிய திறன் இந்த மூங்கில் செடிகளுக்கு உண்டு. சுற்றுச்சூழலில் ஏற்படக்கூடிய மாசு அதை நீக்குவதற்கு ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஒரு தூராவது கண்டிப்பாக வளர்க்கணும். அந்த மாதிரி வளர்த்தோம்னா நாடு வந்து சுற்றுச்சூழல்லேருந்து நல்ல ஒரு சூழ்நிலைக்கு மாறும். விவசாயம் ஏன் செஞ்சோங்கிற நிலைமைக்கு விவசாயிகள் வந்து பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் போக்குறதுக்கு ஒவ்வொரு விவசாயியும் ஒரு குறிப்பிட்ட பரப்பில் இந்த மூங்கிலை வளர்க்குறதுனால அவங்களுடைய பொருளாதாரத்தையும் சரி பண்ணிக்கலாம். இந்த உலகம் பூரா பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனையிலும் அவங்க வந்து ஒரு பெரும் பங்காற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக கண்டிப்பாக ஒரு வருவாய் இதுலேருந்து பெற முடியும். அதோடு இல்லாமல் இந்த மூங்கில் பயிர் வந்து நிரந்தரமாகவே நூ நூற்றம்பது வருடம் வரைக்கும் இருக்குங்கிறதுனால ரெண்டு மூணு தலைமுறைகளுக்கு வருங்கால சந்ததிகளுக்கும் வருங்கால நம்ம இந்த சுற்றுச்சூழலுக்கும் இந்த பூமிக்கும் மிகப்பெரிய பணியை அவர்களுக்கு ஒரு வளத்தை விட்டு செல்லக்கூடிய ஒரு மனநிறைவு இது மூலமாக கிடைக்கிது. இந்த மூங்கில் வந்து பல பேர் இன்றைக்கி தமிழ்நாடு பூரா தோ தோட்டக்கலைத்துறை மூலமாக, வனத்துறை மூலமாக, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மூலமாக, கேவிகே மூலமாக இந்த தோட்டத்தை நம்ம மீடியாக்களில் நம்ம முத முதல்ல நம்ம இந்த மக்கள் டிவியில் ஏற்கனவே மூங்கிலை பற்றி மிகச்சிறப்பான ஒரு நிகழ்ச்சி வந்திருக்குது. அந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு பூரா பரவி அதன் மூலமாக ஏகப்பட்ட விவசாயிகள் இந்த தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்கள்லேருந்தும் நம்ம தோட்டத்தை வந்து பார்த்துட்டு போய் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பல ஏக்கரா மூங்கில்களை பயிரிட்டு இன்றைக்கி வந்து அதனுடைய பலனை அவங்க வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இந்த மூங்கில் பெரிய அளவில் பரவுறதுக்கு இந்த மக்கள் டிவியும் ஒரு பெரிய பணியாற்றியிருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த மூங்கில் மற்ற எத்தனையோ நிகழ்ச்சிகளை வந்து மக்கள் டிவி பர ஒளி ப இது பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இந்த முள்ளுலா மூங்கிலுங்கிறது இன்றைக்கி உலக சமுதாயத்துக்கு சுற்றுச்சூழலுக்கு மிக முக்கிய பங்காற்றக்கூடியது. இதில் வந்து ஒரு பெரிய அவேர்னஸை வந்து இதில் வந்து ஏற்படுத்தியது, ஒரு இதில் வந்து ஒரு பெரிய விழிப்புணர்ச்சியை விவசாயிகள்கிட்ட கொண்டு வந்தது இந்த மக்கள் டிவி தாங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாங்கள் இந்த முள்ளுலா மூங்கில் கூட வந்து பல்வேறு மர வகைகளும் ஊடுபயிராக பயிர் பண்ணியிருக்கோம். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இதில் வந்து வேங்க மரம் சாகுபடி பண்ணியிருக்கிறோம். இந்த வேங்கை வந்து ஏன் இதில் பண்ணியிருக்கிறோன்னு கேட்டால், இது வந்து களிமண், இந்த மண்ணுக்கேற்ற மரங்கிறது மாதிரி இந்த மூங்கிலோட வேங்கை, மகோகனி போன்ற மரங்களை பயிரிடும்போது இந்த மூங்கிலுக்கு மேலே அது வளர்ந்து பயிராகும்போது ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு மரம் வந்து பல லட்சங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மரங்கள் வந்து நமக்கு பலனளிக்கக்கூடியது. அந்த வகையில் இப்போ இந்த நாலு ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வேங்க மரம் இப்போ பயிராகி இருக்குது. ஒரு ஆயிரம் கன்று நட்டிருப்பேன். இதில் இந்த மூங்கில் அடசல்ல சரியாக வளராமல் போய் நுனியெல்லாம் மூங்கிலோடு சேர்ந்து நுனி உரசி உரசி இப்போ சுள்ளியாகி காஞ்சி போய் வீணாக போச்சு. அது போக இப்போ இருக்கிற மரங்கள் வந்து எப்படியும் ஒரு இரநூறு மரம் நல்ல உருப்படியான மரம் தேரும். இல்லை ஐம்பது மரம் தேறினா கூட போதுங்க. எனக்கு ஒரு இருபது வருஷத்தில் ஒரு மரம் இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா மதிப்புக்கு போனால் கூட ஒரு கோடி ரூபா மரம் இதில் இப்போ இருக்குது. அதனால் எல்லா மரங்களையும் கலந்து நடும்போது நமக்கு வந்து ஒரு மரம் வந்து ஏதோ சூழ்நிலை வளர்றனாலும் மற்ற மரங்கள் வந்து அதை ஈடு பண்ணி வளர்ந்து நமக்கு வருமானம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மரத்தை நட்டுட்டு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் காத்துக்கிட்டு இல்லாமல் கு குறுகிய காலத்தில் வரக்கூடிய எட்டு மா வருஷத்தில் வரக்கூடிய குமிழ் மரம், பதினஞ்சு வருஷத்தில் வரக்கூடிய மகோகனி, இருபது வருஷத்தில் இருபத்தஞ்சி வருஷத்தில் வரக்கூடிய வேங்கை, முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்தில் வரக்கூடிய செஞ்சந்தனம், ரோஸ்வுட்டு, இந்த மாதிரி மரங்களை கலந்து நம்ம பயிரிடும்போது மரங்களை மரங்களை அடர்த்தியாக நடும்போது நாலு வருடத்துலேருந்தே நம்ம வந்து அதில் வருவாய் பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நாலு வருஷத்தில் நூறு சென்டிமீட்டர் சுத்தளவு உள்ள எந்த மரமாக இருந்தாலும் மென்மரமாக, மகோகனியாக இருந்தாலும் குமிழாக இருந்தாலும் மென்மரமாக வெட்டி வெந்நீர் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி சட்டங்கள் ரீப்பர் இருக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அதே எட்டு வருஷம் போச்சுன்னாக்கா குமிழ் மரம் நல்லா வைரமாகி நாட்டு போரசு மாதிரி நமக்கு பல ஆயிரங்களை பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பதினையாயிரம் நமக்கு வருவாய் கொடுக்கக்கூடியது. எப்படியும் ஒரு டன் அளவுக்கு முக்கால் டன்லேருந்து ஒரு டன்னு ஒன்றேகால் டன் வரைக்கும் மண் வளத்தை பொறுத்தும் சூழ்நிலையை பொறுத்தும் வளரக்கூடியது. அந்த மாதிரி வளரும்போது நமக்கு டன்னு பத்தாயிரம் எட்டாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் குமிழ் மரங்கள் விலை போகுது. அந்த மாதிரி போகும்போது நமக்கு வந்து ஒரு மரம் எட்டுலேருந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் கிடைக்கிறது வாய்ப்பு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பதினஞ்சு பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்தில் மகோகனி மரம் நமக்கு அறுவடைக்கு வரும்.
அது வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற மரம்லாம் ஒன்றா தான் வளரும். அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்க வேங்க மரத்துக்கு, அது மாதிரி பக்கத்தில் இருக்க மரத்துக்கு இடம் தேவைப்படும் போது இதை வெட்டி நம்ம விற்றுக்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு நமக்கு குறுகிய கால இடைவெளியில் வருமானமும் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டால், மரங்களை நெருக்கி நடுறப்போ மரம் நேர் நேராக வளருது. அதே மாதிரி மரத்தினுடைய கிரவுண்ட்னு சொல்லக்கூடிய உச்சி பகுதி கிளைகளோட அடர்த்தியாக இருக்கிறதுனால கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிளைகளெல்லாம் ஒளிச்சேர்க்கை பண்ணுறதுக்கு சூரிய ஒளி கிடைக்காம சுள்ளியாக காஞ்சி உதிர்றதுனால அந்த மரத்தில் கணு அடியாக வர்றதில்ல. மரங்கள் மிக உயரமாக வளர்ந்து அதிக அளவில் கன கன அளவில் மரம் கிடைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிறைய வருவாய் கிடைக்கிறதுக்கு, நிச்சயமான வருவாய் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நிலம் பெரும்பாலான நிலங்கள் தரிசாக கிடக்குது. அது ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாமல் போட்டு வச்சுருக்கிறோம். இல்லைன்னா நிலத்தையே விற்கக்கூடிய நிலம் இருக்குது. இன்றைக்கி விவசாயிகள் நிலத்தை விற்றுட்டாங்கன்னா அப்புறம் அவங்க ஜென்மத்துக்கு நிலத்தை வாங்க முடியாது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி ஒரு சில ஆயிரங்களுக்கோ சில லட்சங்களுக்கோ விற்கிறாங்க. அது நாளைக்கு பல லட்சங்களுக்கோ கோடிகளுக்கோ மதிப்புடையாக மாறும்போது இந்த விவசாயிக்கு அது வாங்குறதுக்கு திறன் இல்லாமல் போயிடும். அதுக்கு பொருளாதாரம் அவனுக்கு இடம் கொடுக்காது. அதோட அவன் வந்து அந்த பூமியை பற்றி நினைக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் போகும். அந்த மாதிரி நிலத்தை இழந்த விவசாயிகள் ஏராளமானவர்கள் இன்றைக்கு நாடு பூரா இருக்கிறாங்க. அதனால் நம்ம இருக்கிற நிலங்களை தரிசாக போடாமல், இல்லை வீட்டு மனைகளாக விற்காமல் நம்ம வந்து இந்த மாதிரி சில மரங்களை நட்டு வச்சுருந்தோம்னா இது நம்ம வந்து நிலத்தை விற்க வேண்டிய அவசியமும் இல்லை. பிற்காலத்தில் நமக்கும் வருவாய், சந்ததிகளுக்கும் வருவாய். அந்த மாதிரி நம்ம வந்து இந்த சுற்றுச்சூழலுக்கும் நல்லது. அந்த மாதிரி இந்த நிலத்தையும் மரத்தையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை ஒரு விவசாயிக்கும் இருக்குது. அதோடு இல்லை, நாங்கள் வந்து இந்த மரங்கள் பயிர் பண்ணுறதுனால நமக்கு வந்து பல வகையான மரங்களை பயிர் பண்ணுறதுனால ஒரு பல்லுயிர் பெருக்கம், பயோடைவர்சிட்டி. நம்ம வந்து நாலஞ்சு ஜாதி மரங்களை நட்டு ரெண்டு வருஷம் வளர்த்துட்டோம்னா அப்புறம் நம்மளை அறியாமலே நமக்கு தெரியாமலே அங்கே இயற்கையில் பல வகையான மரங்கள் பறவைகளால் அங்கே வரக்கூடிய உயிரினங்களால் நிறைய வந்து என்னென்னமோ செடி கொடிகள் மரங்கள்லாம் வளர ஆரம்பிச்சிருது. அப்போ அங்கே ஒரு பெரிய பயோடைவர்சிட்டி உருவாயிடுது. ஏன்னா அதுக்குள்ளே புதர்கள் செடிகள் வரும்போது நிறைய உயிரினங்கள் வந்து தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ என் நிலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னுடைய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடும்பு, கீரிப்புள்ள, காட்டுப்பூனை, பாம்பு எல்லாமே இருக்குது, மயிலும் இருக்குது. இவ்வளவும் வந்து அது மாதிரி பறவைகள் மழை ப இதுகளை பார்த்திங்கன்னா நிறைய இந்த மடையான், கொக்கு இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் பூரா அதனுடைய எச்சங்கள் நிறைய அது சேர்ந்து மண்ணை உரமாக்கிடுது, வளமாக்கிடுது, கூட்டம் கூட்டமாக வந்து தங்கிக்குது. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்து இந்த பல்லுயிர் பெருக்கத்துக்கு இந்த பல வகையான மர வளர்ப்புங்கிறது பெரும் உறுதுணையாக இருக்கக்கூடியது. அதுதான் சுற்றுச்சூழலுக்கும் நல்லது, இயற்கைக்கும் நல்லது. அதை நம்ம மோனோகிராப்புங்கிற மரத்தையும் தனி மரம் வளர்ப்பை விட இந்த மாதிரி பல வகையான மரங்களை சேர்த்து வளர்க்கணுங்கிறத கூறிக்கொள்கிறேன். அதோட இந்த மூங்கில் கன்றில் நாங்கள் வந்து எந்த மரக்கன்றாக இருந்தாலும் மூங்கில் கன்றாக இருந்தாலும் நாங்கள் மிக தரமாக இங்கே உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து முழு மூங்கிலில் கன்று உற்பத்தி பண்ணுறோம். இங்கே முழு மூங்கிலில் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் கன்று உற்பத்தி பண்ணுறது நான் மட்டும்தான், என்னுடைய பணியில் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இயற்கையில் பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் வந்து இங்கே வந்து பாலி ஹவுஸ் கிடையாது, ஷேட் நெட்டு கிடையாது, எதுவும் இல்லாமல் இந்த இயற்கையான இந்த தோட்டத்துக்குள்ளேயே நாங்கள் வந்து இங்கே தேக்கு, தென்னை, எலுமிச்சை, வாழை, மற்ற மர வகைகளுக்கு கூட தான் நாங்கள் வந்து இப்போ பாத்திகள் போட்டு இதில் அந்த கன்றுகளை பதியம் போட்டு அந்த கன்றுகளை பையில் மாற்றி திருப்பி நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். அந்த மாதிரி இயற்கையிலேயே கொடுக்கும்போதும் முழு மூங்கிலேருந்து வரக்கூடிய கண்ணுடைய ரைசோம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. திசு கல்ச்சர்லேருந்து வர்றதை விட, பிரான்ச் கட்டிங்ஸில் இருந்து வர்றதை விட இதனுடைய ரைசோம் கூடுதலாக இருக்குது. செடியினுடைய வீரியமும் கூடுதலாக இருக்குது. மற்ற வகையில் இருக்கக்கூடிய நாற்றுகளை நட்டு நீங்கள் ரெண்டு வருஷம் வளர்க்குற வளர்ச்சி வந்து இது எட்டு மாதம் பத்து மாதத்துலேயே இந்த முழு மூங்கில் கன்றுகள் வந்து தோப்பாயிடுது. இது வந்து இப்போ நாங்கள் பல்வேறு இடங்களில் பண்ணி இதை விவசாயிகளும் அனுபவித்து அதனால் இவங்க அந்த இந்த கன்று தான் வேணும்னு தேடி வாங்கக்கூடிய நிலை இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கேயுமே மூங்கில் கன்றுக்கு ஏகப்பட்ட ஹெவி டிமாண்டுங்க இந்த மாதிரி கன்றுகளுக்கு. இன்றைக்கி வந்து மூங்கில் பயிரிடுறதுங்கிறது மக்களிடத்தில் மிகப்பெரிய அவேர்னஸ், ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்ச்சியாக ஏற்பட்டு இன்றைக்கி எல்லாருமே நடுறதுக்கு முன் வந்துட்டு இருக்காங்க. இது எப்படி சாகுபடி பண்ணுங்கிறத சொல்கிறேன். மூங்கிலை வந்து பல்வேறு இடைவெளியில் நடலாங்க. முதல்ல எந்த நிலமாக இருந்தாலும் சரி மூணுக்கு மூணு குழி எடுக்கணுங்க. இல்லைன்னா ரெண்டரைக்கு ரெண்டரை குழி எடுக்கணும். குழியில் நான்லாம் என்ன பண்ணேன்னா தென்னை நார் கழிவு, சாம்பல், எரு இதெல்லாம் கலந்து போட்டோம். இதெல்லாம் அப்போ எங்கள் வனத்துறையிலேருந்து மண்புழு உரம், உயிர் உரங்கள், வேமு இதெல்லாம் கொடுத்தாங்க. இதையும் கலந்து போட்டோம் அதில். அப்புறம் நான் ஒரு இயற்கை விவசாயி, இயற்கை விவசாயிங்கிற அடிப்படையில் நாங்கள் வந்து இங்கே அமிர்த கரைசல், இந்த இஎம் எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம், அதே மாதிரி பஞ்சகவ்யா இதெல்லாம் தயார் பண்ணுவோம். இதையும் கலந்து அதில் போட்டு நாங்கள் அந்த குழியிலே போட்டு செடி வளர்த்ததுனால மிக வீரியமாக அந்த செடி வளர்ந்தது. நாங்கள் வந்து ஆரம்பத்தில் இது ஊடு பயிரும் பண்ணியிருந்தோம். காய்கறிகள், கத்தரி, வெண்டை, மிளகாய், தக்காளி, அதே மாதிரி வாழை கூட போட்டிருந்தோம். ஒரு பயிர் வாழை எடுத்தோம். அந்த மாதிரி பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த மூங்கில வெவ்வேறு இடைவெளி சொன்னேன். நான் ஒரு இடத்துல நெருக்கி நட்டிருக்கேன். அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி நட்டிருக்கிறேன். மூங்கில் பெருசாகவும் வந்துருக்குது. ரெண்டே ஒரு இடத்துல அறுவடைக்கு தயாரான நிலையில் மூங்கில் வளர்ந்துருக்குங்க. இப்போ அந்த இடத்துல தான் நான் என்ன பண்ணியிருக்கிறோன்னா, நல்லா அடர்த்தியாக இருக்கிறதுனால அங்கே கிளைமேட்டிக்கல் மைக்ரோ கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் இருக்குது, நல்லா குளிர்ச்சி இருக்குது. அதனால் அதிகமான குளிர்ச்சி. முள் மூங்கில் பொதுவாகவே மு இந்த மு முள் மூங்கில் இருக்கிற இடத்துல புளிய மரத்தடியெல்லாம் பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கும், உள்ளே நம்ம இருக்க முடியாது, காங்க இருக்கும். ஆனால் இந்த முள்ளுலா மூங்கில் இருக்கிற இடத்துல ஏசி மாதிரி இருக்கும். மூங்கில் இடைவெளின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நாங்கள் வந்து அஞ்சுக்கு அஞ்சு போட்டிருக்கிற இடத்துல நாங்கள் வந்து அடர்த்தியாக நட்டுருக்குறோம். அது இல்லாமல் பத்துக்கு அஞ்சு, பத்துக்கு எட்டு, எட்டுக்கு அஞ்சு அந்த மாதிரி இடைவெளியிலையும் நம்ம நடலாம். ஏன் இந்த எட்டு பத்து கொடுக்கணும்னா வரிசைக்கு வரிசை பத்து அடி எட்டு அடி கொடுக்கும்போது உள்ளுக்குள்ளே பூந்து நம்ம வந்து அறுவடை பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். வரிசையில் வந்து நாலு அடி அஞ்சு அடி இடைவெளி வச்சு நம்ம நடும்போது வரிசையில் மூங்கில்கள் நெருக்கமாக அதிக எண்ணிக்கையில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா வளருதுக்கு இப்போ அந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கு என்கிட்ட. ஏற்கனவே நாங்கள் வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு, பன்னெண்டுக்கு பன்னெண்டெல்லாம் நட்டோம். இப்போ வந்து பத்துக்கு எட்டு, பத்துக்கு அஞ்சு, ப அது மாதிரி எட்டுக்கு நாலுங்கிற இடைவெளியில நடுறோம். அஞ்சுக்கு அஞ்சே ரொம்ப மிகச்சிறப்பாக வந்திருக்குது. இப்போ குழி நிரப்புதலில் நான் சொன்னேன், தென்னை நார் கழிவு, சாம்பை, எருவு, உயிர் உரங்கள், திரவ உரங்கள்லாம் கலந்து அப்புறம் நல்லா மண் எல்லாம் கலந்து குழியை நிரப்பிட்டு முத நாளே தண்ணி பாய்ச்சி போட்டுடணும். தண்ணி பாய்ச்சி போட்டோம்னா குழி வந்து செட் ஆகும். செட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஓரத்தெல்லாம் வெடிப்பு இருக்கும். மறுநாள் சாயங்காலத்தில் நல்லா மிதிச்சு விட்டுட்டு நடுவில் மட்டும் ஒரு சின்ன குழி எடுத்து அந்த பை கன்றுகளை தான் நடுறோம் நாங்கள். அந்த பை கன்றுகள் நடும்போது பையை கிழிச்சு விட்டுட்டு பை கன்றுடைய உயரத்துக்கு அந்த குழி இருக்கணும். அந்த மட்டத்திலே நடணும். ரொம்ப ஆழமாக நட நடக்கூடாது. அப்படி ஆழமாக நட்டால் ஒரு விறக்கடை ஒரு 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 அங்குலம் ஒன்றரை அங்குலம் இல்லை ரெண்டு அங்குலம் உயரம் தான் மண் உழுவலாம். அதுக்கு மேலே ரொம்ப ஆழமாக போட்டு மிதிச்சிட்டோம்னாக்க அந்த கன்று வந்து துளிர் விடுறது, அடுத்தது பக்க கிளைகள் வர்றது வந்து பாதிக்கும். அதே மாதிரி நட்ட அன்னைக்கு உயிர் தண்ணி விடணும். நட்ட மூணாவது நாள் திரும்பவும் அந்த குழியை வந்து கொஞ்சம் இறங்கியிருக்கான்னு பார்த்து மிதித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விடணும். உயரமான கன்றுகளாக நட்டோம்னா பக்கத்தில் ஒரு குச்சியை ஊனி தளர கட்டணும். இறுக்கமாக கட்டாமல் லூஸாக கட்டி விடணும். காற்றுல லேசாக அசையணும், ரொம்ப வந்து அசைஞ்சு சாஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி ரெண்டு கட்டம் மூணு கட்டம் அந்த குச்சிக்கு கீழேருந்து மேலே வரைக்கும் உயரமான கன்றுகளுக்கு கட்டி விடலாம். மூங்கில்கள் ஒரு பதினஞ்சு இருபது அடி உயரத்துக்கு வளர ஆரம்பிக்கும். ஒரு வருஷம் கழித்து இந்த ஆரம்பத்தில் நட்ட சின்ன சின்ன மூங்கில் குச்சிகள் இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன சிம்புகள் ஆரம்பத்தில் வந்தது எட்டு அடி நாலு அடி ஆறு அடி உள்ளதெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு இந்த பெருசாக இருக்கக்கூடிய இளம் மூங்கில்களை வைக்கணுங்க. எப்போதுமே முதிர்ந்த மூங்கில்களை வெட்டக்கூடாது. முதிர்ந்த மூங்கில்களை வச்சு வச்சு வச்சுட்டு இலச வெட்டக்கூடாது. இளம் மூங்கில்கள் தான் புதிய தூர்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் இளம் மூங்கில்களை வச்சுக்கணும். மறுபடி மறு ஒன்றை ஆண்டில் ஒரு தடவை அதே மாதிரி பக்க சிம்புகளை எல்லாம் பக்க கிளைகள் பிரான்ச் அதை கட் பண்ணிவிட்டு இந்த முதிர்ந்த மூ மூங்கில் குச்சிகள் உள்ளே இருந்துச்சுன்னா அதை வெட்டி எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் பெரிய மூங்கில் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தில் பெரிய மூங்கில்கள் வெடிக்க ஆரம்பிக்கும். பெரிய மூங்கில்னால் கிட்டத்தட்ட முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி உயரத்துக்கு வளர வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த மூங்கில்களை நம்ம வளர்த்து எடுத்துக்கலாம். அறுவடைங்கிறது வந்து மூன்று வருடத்துக்கு அப்புறம் நாலாவது வருடம் மூன்று வருடம் முதிர்ந்த மூங்கில்களை வெட்டணுங்க. இந்த கூடை முடையிறது, கைவினை பொருள் செய்கிறதுக்கெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டரை வருடத்து மூங்கில்களை பயன்படுத்தலாம். ஏன்னா அதுதான் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், வளைஞ்சு கொடுக்கும். நல்லா பழுத்த முத்தி போன மூங்கில்கள் மூன்று வருடத்துக்கு அப்புறம் இருக்க மூங்கில்களை கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தலாம். கட்டுமான பணிகளுக்கு வந்து நல்லா முதிர்ந்த மூங்கில்கள் தான் உளுத்து போகாமல் இருக்கும். ஏன்னா அதில் மாவு பொருள் இருக்காது. மாவு பொருள் பூரா நார்பொருளாக மாறிடுது. அதனால் ஃபைபராக மாறுறதுனால மூங்கில்கள் உளுத்து போகிறதில்ல. அதனால் முதிர்ந்த மூங்கில்களை வெட்டி பயன்படுத்தணும். எங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அதுக்கு முந்தி பார்த்திங்கன்னா மூங்கிலை வெட்டி முதிர்ந்த மூங்கிலையே வெட்டி தண்ணியில் ஊற போட்டுருவாங்க மூணு மாதம் ஆறு மாதம். அந்த மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற ஸ்டார்ச்சு தண்ணியில் கரிஞ்சு மக்கி வீணாக போயிடும். அப்புறம் அது வந்து உளுத்து போகாது. ஸ்டார்ச்சுங்கிற அந்த மாவு பொருள் மூங்கிலில் இருந்துச்சுன்னா நிச்சயம் புழு வண்டு வரும், மூங்கில் உளுத்து போகும். அதனால் முதிர்ந்த மூங்கில்களை அறுவடை பண்ணணும். ஒரு தூரில் ஒரு ஒரு வருஷத்தில் நம்ம வந்து மூங்கிலுடைய ஒரு இரநூறு தூரோ இல்லை நானூறு தூரம் நடுறோம்னா அஞ்சுலேருந்து பத்து மூங்கில்கள் வரைக்கும் எட்டு மூங்கில்கள் வரைக்கும் அறுவடை பண்ணலாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் மூங்கில் வரைக்கும் அறுவடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.